என்னாச்சு? இங்கே வாங்க. விடாத மழை அடாத வேலை செய்யும் தொழிலாளர்கள். டீ சாப்பிடுங்க. ஏம்மா அப்படி ஓதுறது? இந்தாங்க, டீ சாப்பிடுங்க வாங்க. அந்த அம்மா கிடுகிடுன்னு ஓதுறது. இன்னும் லீவ் போட வேண்டியது, நீ யார் சுற்றின்னு கிடக்குறீங்க மழையில்? டீ சாப்பிடுங்கம்மா. போதா தண்ணி போதா உள்ள? எங்கெங்கே குப்பை இருக்கலாம் தின்ன போகிறீங்க உங்கள் வேலை. Right, okay okay. பாவம் இவங்களுக்கு இந்த மாதிரி வேலை. டைம் ஆக டைம் ஆக பிச்சு உதறுது காற்று.
கவனிக்க முடிகிறது. காலையில் 140 கிலோமீட்டர் தொலைவு என்ற
புயல் வந்து பிற்பகல் கரையை கடக்க போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ கரெக்டாக மொட்டை மாடி நின்று இருக்கிறேன். இங்கே மரம் எப்படி ஆடுது பாருங்கள். எங்கள் வீட்டு மேலே இருக்கிற வெப்ப மரம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மழைக்கு சர்க்கரை கம்மியாக சாப்பிடுங்க. Right, okay. So மொட்டை மாடி வந்து பார்த்தோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து தண்ணியெல்லாம் அடைப்பெல்லாம் இருந்துச்சு, எடுத்து விட்டேன் நான். இப்போது புயல் கரையை கடக்க போகிறேன்னு சொன்னாங்க. அதான் மொட்டை மாடி வந்து காற்று மட்டும் பயங்கரமாக அடிக்குது. மழை கொஞ்சம் விட்டுருக்கு. பட பட படப்படன்னு மழை அடிக்குது, திருப்பி விட்டுருது. ஆனால் இந்த மாதிரி விட்டு விட்டு மழை பெஞ்சா பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு நைட்டு பலமான மழை இருக்குது. நியூஸில் என்ன சொன்னாங்கன்னா, ஆக்சுவலாக புயல் இன்று கரையை கடக்கும்னுவாங்க. போகிற பக்கம் பார்த்தா இந்த கரையை கடக்கிற மாதிரி இல்லை, நாளைக்கு காலைல தான் கரையை கடக்கும் எனக்கு தோணுது அந்த மாதிரி. ஏன்னா இன்னும் 100 கிலோமீட்டர் தள்ளி இருக்கான். 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் 12 கிலோமீட்டர் ஸ்பீடில் வருதான். அப்புறம் என்ன ஆகும்? ஏ போஸ்ட் பண்ணி ஜரா கலஜரா செம்ம காற்று அடிக்குது. இல்லை ஜாடு செய்யுது. வானம் எனக்கு. ஹாய் எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ். பத்திரம் பத்திரம், take care. Okay okay okay, take care take care, bye bye. ஏ பத்திரம் பா பத்திரம். Okay, take care take care. பசங்கள்லாம் ஜாலியாக. மறுபடியும் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மேலே போயிட்டு வர்றதுக்குள்ளே அவ்வளோ மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபுல்லாக தண்ணி வந்துச்சு நம்ம ஏரியாவில்.
எப்போ புயல் கரையாக போட போங்க. அம்மா முருகா, இன்னும் அந்த பக்கம் தண்ணி வந்துட்டு இருக்கோம். ஒரு பிரதர் சொல்லியிருந்தாரு. என்ன பண்ணுற சூரே? உனக்கு என்னப்பா ஜாலியாக இருப்ப. ஆ சரி, புனல் புனல் யூஸ் பண்ணு. அவனுக்கு புனல் யூஸ் பண்ணுறதே பெரிய வேலையாக போச்சு. ஆ பண்ணு பண்ணு. தண்ணி இது வரைக்கும் வந்துச்சு. சாரி பிரதர், ஒரு பிரதர் சொல்லியிருந்தார் கமெண்டில். ஆனால் நீங்கள் கக்கூசெல்லாம் பேசுங்க, ஆனால் காமிக்காதீங்க. நான் போல் காமிக்கல. தண்ணி வந்துச்சு இல்லையா மட்டும் பார்த்துடலாம். ஜூம் பண்ணி காமிக்க தேவையில்லைன்னாரு. இங்கே தான் பார்த்துங்க, தண்ணி வந்துடுச்சு. இப்போ இந்த தண்ணி இங்கே வந்துச்சுன்னா வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும். இன்னும் ஒரே ஒரு இன்ச்சு இதெல்லாம் தண்ணியை மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதெல்லாம் ஃபுல்லாகிடுச்சு, லட்டின்லாம் ஃபுல்லாகிடுச்சு. இப்போ தண்ணி வந்தால் இங்கேருந்து வரும், இப்படியே வரும், இங்கே ஃபுல்லாக வரும். ஆனால் இது மேலே இது வரைக்கும் இருக்கும். இது ஒரு ஸ்டெப்பு, அது ஒரு ஸ்டெப்பு, அது மேலே தான் தண்ணி சூரியகிட்ட போகும். சூரே பாத்ரூம் ஃபுல்லாகிடுச்சு. ஏய் வேணாம் வேணாம், ஏய் கிண்டல் பண்ணுறான் பாரு. வேணாம் வேணாம், நான் போயிடுறேன் நான் போயிடுறேன் நான் போயிடுறேன். தண்ணி நான் ஒன்றும் பண்ணல, நான் தூரத்தில் தான் நிற்கிறேன். ஊற்று தண்ணி ஊற்று தண்ணி ஊற்று. காப்பி எடுத்துன்னு வரட்டேன், காப்பி எடுத்துன்னு வரட்டேன். ஆ சரி சரி, எத்தனை சூடாக சாப்பிட்லாம்.
மிக தாழ்வாக தொங்கிக் கூடிய ஒரு காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிலும் மரங்களோடு சென்று கூடிய ஒரு காட்சி இருக்கிறது. புயலின் காரணமாக காற்று மிக பலமாக வீசி வரக்கூடிய சூழலில் மரங்களும் முறிந்து விழக்கூடிய சூழல் இருக்கிறது. கீழே தண்ணீர் அதிக அளவு தேங்கி இருக்கிறது. இது
மறுபடியும் மேலே வந்தேன். இப்போ பிச்சு வந்துடுது மழை. ஃபுல்லாக தண்ணி, ரோடு ஃபுல்லாக தண்ணி. மரம் உந்துருமோன் இருக்கு. எப்போ இது முடியும் தெரியலையே. இது இந்த பக்கம் எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக இருட்டின்னு இருக்கு. காற்று ஸ்டார்ட் ஆகிடுச்சு புயல். அங்கே எல்லாம் மேலே வந்து பார்க்குறாங்க எப்படி மழை பெய்யுது, எப்படி காற்றடிக்குன்ட்டு.
மேலே நிற்க முடியல, அவ்வளோ ஒரு காற்று அடிக்குது. ஷார்ட்ஸ் பண்ணி செங்கலை நிற்க வச்சேன், ஃபோன் பொதால்னு கீழே வந்துச்சு. முருங்கை மரம் விழுந்துச்சு, வெட்டுறாங்க பாருங்கள். அடித்த காற்றுல டொம்முன்னு ஏதோ சவுண்டு கடிச்சு வந்து பார்த்தா முருங்கை மரம் வந்துட்டுருக்கு. செம்ம காற்று. எனக்கு இந்த மரம் எங்கே வந்துடும் தான் பயமாக இருக்குது. ஃபுல்லாக இருட்டின்னு இருக்கு பாருங்கள். இன்னைக்கு நைட்டு பலத்த மழை இருக்குன்னு இருக்காங்க 3 மணி நேரத்துக்கு. நாளைக்கும் ஃபுல்லாக மழை இருக்கலாம். இந்த பக்கத்தோட இந்த பக்கம் தான் ரொம்ப இருட்டின்னு இருக்குது, தெரியுதுங்களா? விழுந்துச்சு. தண்ணி வேறு ரோட்டில் இவ்வளோ வெள்ளம் பாருங்கள் ஏரியாவில். இந்த வேப்ப மரம் இந்த எங்கே இது எங்கள் வீடோட முடியுது. இது பில்டிங்கு இதோட முடிஞ்சிடுது எங்கள் வீடு. ஆனால் இந்த வேப்ப மரோட கிளை இங்கே பாருங்கள், அங்கேருந்து வளர்ந்து எங்கள் பக்கம் ஃபுல்லாக சாஞ்சின்னு இருக்குது. சப்போஸ் கிளை உடஞ்சிதுன்னா பில்டிங்கும் உடஞ்சிரும். பக்கத்தில் போய் சொல்கிறேன், ஏங்க இந்த மாதிரி இருக்குங்கண்ணா, எனக்கு தெரியாதுங்க, நீங்கள் வெட்டிங்க, நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்றாங்க. இதனால் ஃபுல்லாக டஸ்ட்டு, அழுக்கு, மரத்தில் இருக்க அழுக்கெல்லாம் கீழே வருது. ஏங்க உங்கள் வீட்டு மரம் தாங்க எங்கள் பக்கம் வருதுன்றேன். அதெல்லாம் தெரியாது, நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க, வெட்டி நீங்களே எடுத்துன்னு போட்டுங்கன்ட்டாங்க. இதே ஒரு மாங்காய் மரமாக இருந்தால் மாங்காய்லாம் இங்கே தொங்கிச்சுன்னா நான் எடுத்து அவங்க ஒத்துப்பாங்களா? நான் சொல்கிறது கரெக்டு தானேங்க. மாங்காய் தொங்குது, மாங்காய் எடுத்துனா ஒத்துப்பாங்களா? எங்கள் வீட்டு மரம் எப்படி நீங்கள் மாங்காய் எடுப்பீங்கன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அந்த வீட்டில் எந்த வீடுன்னா காமிக்கிறேன் பாருங்கள், அந்த வீடு தான், அந்த வீட்டுக்காரங்க தான் அந்த மாதிரி பதில் சொல்கிறாங்க. நம்ம என்னத்துக்கு நம்ம யார்கிட்டையும் வம்புக்கு போடாத கம்முன்னு இருக்கிறோம். என்ன பண்ணுறதுன்னு தெரில. நல்லா காற்றடிக்க ஆரம்பிச்சிச்சு மறுபடியும். நம்ம முருங்கை மரம் என்னாச்சுன்னு தெரியலையே. நம்மளுக்கு சின்னது ஒன்றும் இருக்காது. அம்மா முருகா, முன்ன மாதிரி படிக்க கடகடன்னு இறங்க முடியல. இதுலேருந்து என்ன தெரியுது? இது நம்மளது முருங்கை மரம் ஃபுல்லாக சாஞ்சிட்ருக்கு. எங்கள் ஏரியா ஃபுல்லாக முருங்கை மரம் தான் பாருங்கள். எவ்வளோ முருங்கை மரம் இங்கே இருக்கிறது. பெரிய முருங்கை மரம் இதுதான் போந்துட்டுருக்கு. இப்போ இந்நேரம் கரையை கடந்துருக்கணும், ஆனால் இன்னும் கரையை கடக்கலை. அநேகமாக நாளைக்கு காலைல தான் கரையை கடக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மழை ஓரளவு மழை பெய்யாம இருந்தால் போதும். இப்போ கொஞ்சம் மழை ஒரு 20 நிமிஷமாக விட்டுருக்கு. ஆனால் சரியான மழை. எங்கள் ஏரியா மேலே எத்தனை தடவை உங்களுக்கு காமிக்கிறதுல. இந்த பில்டிங்கெல்லாம் 25 வருஷத்துக்கு முன்னாடி பில்டிங்.
சரி, கீழே போகலாம். அப்படியே மேகம் ஒரு பக்கம் அடிச்சுன்னு போகுது. நான் இந்த லேபில் வைக்கிட்டிங்களா, டைம் லேப்ஸ் கடகடன்னு போவோம். ஓகே, டைம் லேப்ஸ்னால் கேமரா நிற்க வச்சா கட கட கடன்னு போகிறது அப்படியே சூப்பராக காட்டும். ஆனால் சவுண்டு கூட எதுவும் கேட்காது. நல்லா இந்த பக்கம் ஃபுல்லாக இருட்டுன்னு இருக்குது, ஜாஸ்தி இருட்டுன்னு தான் வருது. இந்த பக்கம் மேகம்லாம் இந்த பக்கம் தான் போகுது. இந்த பக்கம் எவ்வளோ இருக்குது பாருங்க. நம்ம முருங்கை மரம் தான் சின்னது தான், பெருசாக தான் இது ஊந்துட்டுருக்கும். ஒயர்லாம் அறந்துட்டுருக்கு, இந்த கேபிள் ஒயர்லாம் அறந்துட்டுருக்காங்க.